கன நாள் ஐஸ்கிரீம் குடிச்சு ஸ்பெஷல் குடிக்கணும்பா.
வாங்க சரி, நல்ல ஃப்ரெஷ் ஆப்பிள் போல. உங்களுக்கு கடையிலேயே இல்லையா முடுப்பு? என்ன விளங்கல?
எனக்கு எங்கே வேண்ட போற? ஆ,
4000 ரூபாய் காசு இல்லை அதுக்குள்ள பஸ்ஸுக்குள்ள இஞ்ச தம்பி இந்த ஷர்ட் என்ன விலையாடாப்பா?
உள்ளுக்க கடை
வேணா தம்பி, எங்கால கடையில கூட்டத்தை பாருங்க.
ஏன்னா ரெண்டு வாய்ப்பு
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களே?
என்னன்னு தெரியல.
என்னன்னு தெரியலையோ, எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களா? நான் டப்புனு நாளை பார்த்தீங்கன்னு சொன்னா புது வருஷம் நாளைக்கு இல்லை, நாளைக்கு தான், நாளைக்கு தான்,
நாளை இரவு 8:30க்கு, இரவு 8:30, நாளண்டைக்கு இல்லை, நாளைக்கு இரவு 8:30க்கு பிறக்குதா?
நாளைக்கு தான், நாளைக்கு தான் புது வருஷம். பேர் நாளைக்கு தானே நான் சொன்னேன்.
நீ நாளண்டைக்குண்டா போதோடி சொல்லி கொண்டிருக்கிற.
நாளைக்கு தான் எங்களுக்கு புது வருஷம்.
இல்லை, நாளைக்கு தான் 8:30க்கு வருஷம் பிறக்குது, இரவு 8:30க்கு. என்ன அவி, என்ன சொல்லு திருப்பி நீ.
இப்போ இரவு 8:30க்கு
ஆ சரி.
ஏதோ பிறக்குதான். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு ஒவ்வொரு வருஷம் உடுப்பெடுக்க போகிறோம் நாங்கள் தானே. அந்த மாதிரி இந்த வருஷம் நாங்கள் உடுப்பெடுக்க போகிறோம். வாங்க, இந்த வருஷம் உங்களுக்கு உடுப்பு இல்லை, உங்களுக்கு வெறும் துணி மட்டும் தான் வாங்கி தரப்போம்.
வெறும் துணி என்ன, நான் மிஷினும் பிழை தைக்காது வா.
துணியில் தைச்சா தானே நல்லா இருக்கும் உடுப்பு.
துணி தைக்கா மிஷின் பிழை. இப்போ பார்த்தனே இல்லை மிஷினோட எவ்வளோ பாடுபட்டு நானுட்டு பிடிக்கக்கூடிய ஒப்போ மிஷின் பட பட படண்டா இருக்குது.
அப்போ என்ன செய்ய போகிறீங்க?
ஒரு 13,000 ரூபாய் செலவழிச்சு மிஷினுக்கு வேலை இல்லை.
அப்போ என்ன செய்ய போகிறீங்க? அதான் என்ன செய்ய போகிறீங்க?
நான் சட்டை கொண்ட போகிறேன்.
சட்டியோ
ஓ, ஒரே கவுன் சட்டை தான் கவுன், கவுன் தான் சட்டை.
கவுனண்ட சட்டி அங்கே அவங்க பேர்கள் எல்லாம் புதுசு புதுசாக கிடக்குது. மற்றது அபி என்ன பண்ண போற? அபி போய் கதை.
அபி ஷர்ட்டும் காய்ச்சிட்டேன்.
என்ன மாதிரி ஷர்ட்டு வாங்க போற?
ஷர்ட்டு சும்மா ஷர்ட்டும் காய்ச்சிட்டேன்.
ஆ,
சும்மா ஷர்ட்டும் காய்ச்சிட்டேன்.
சும்மா
சும்மா வேண்ட போகிறான். ஷர்ட் இல்லை சும்மா. ஆ,
ஷர்ட்டும் காய்ச்சிட்டேன்.
ஷர்ட்டுங்க
என்ன சட்டை? செக் ஷர்ட்டோ?
செக்கியோ.
ஏன் செக் ஷர்ட்?
செக் ஷர்ட்டு படிக்கிற பிள்ளைகள் போடக்கூடாது.
ஏன்னா
அப்ப என்ன போடுறது?
படிக்கிற பிள்ளைகள் டிஷர்ட் அப்படித்தான் போடுறது.
நல்ல கதை, செக் ஷர்ட் எல்லாரும் போடுறவன் நல்ல கதை.
ஆ,
அதுதான் இவன் இங்கே புதுசாக கண்டுபிடிச்சு ரூல்ஸ் சொல்ல சொல்கிறேன்.
இவன் சின்ன ஆள் இல்லையா, அப்போ செக் ஷர்ட்டு போடக்கூடாது.
யார் சொன்ன சின்ன செக் ஷர்ட் போடக்கூடாண்டு?
ஆ,
சின்ன ஆளுடா இப்படி இருக்கலாம், நாங்கள் இப்படி இருக்கிறோம்.
அது நீ வயது சின்ன ஆள் வளர்த்தி.
உங்கள் மைக்கை உரசி கொண்டு இருக்குது, நல்ல மைக்கு கேட்காது போல கதையை.
சரி.
உங்க அப்படித்தான் விட்டு வச்சுக்கிறேன்.
ம்,
அப்போ என்ன புதினா இப்போ வருஷத்துக்கு என்ன என்னென்ன உடுப்பு எடுக்க போறீங்க?
சரி வாங்க.
வாவன் போய் பார்ப்போம்
உடுப்படுக்கிற கதை பவி எடுக்கல. இப்போ பார்த்தேன் நாளும் போட்டது. இப்போ நாலண்டைக்கு புது வருஷம். ஒரு கதையை எடுத்து விட்டாதான்,
நாளைக்கு நாளைக்கு எடுக்கவாம். எனக்கு நாளைக்கு நேரமே இல்லை, வருஷம் வேலை ஓடு.
ஒரு கதையை எடுத்து விட்டாதான் உடுப்பு வேண்டலாம்னு சொல்லி அம்மாட்ட தூண்டி விட அம்மா வரணும். பை வாடா போ, பை வாடா போன்னு அம்மாவே கதையை முடிச்சுட்டா. இதுதான் இந்த மாஸ்டர் பிளான்.
நான் தான் கேட்டேன், நம்மாட உடுப்படுக்க போவோம். அவிக்கும் வாங்கல, கூடுதலாக அவிக்கு நாங்கள் வாங்காட்டியும் அவிக்கு வாங்குற நாங்கள். அப்போ இப்போ அவிக்கும் வாங்கல, வா அவிக்கு வேண்டுவோம். நானும் சாட்டு சாட்டா போகிறேன். வா சாட்டு சாட்டா நானும் ஒரு
சரி வாங்க போ.
இப்போ எங்கே யாழ்ப்பாணத்துக்கு கூட்டி கொண்டு போக மாட்டேன் நான், ரோட்டில் தான்.
என்னட்டு சாரியல் நிறைய கிடக்குது. அப்போ சட்டை தான் வாங்க.
யாழ்ப்பாணத்துக்கு போக மாட்டேன் நான். யாழ்ப்பாணத்துக்கு நாளைக்கு நான்
வா, எங்கே இருந்தாலும் போவோம்.
எங்கேண்டு போனாலும் சரி போக வேண்டியது சரி.
எங்கே எங்கே இருந்தாலும் போவோம், மலிஞ்ச இடத்துக்கு போவோம்.
ஏன் சொல்லுங்க அப்போ எனக்கு பின்னேரம் 5:30க்கு இதெல்லாம் விட்டு நிற்க வேணும்.
அப்போ வாவன் ஏன் நிற்கிறான்? நேரம் போட்டுது, நேரம் போட்டுது வாவன்.
ஆ
சரி வாங்க.
நான் வலிக்கிட்ட 5 நிமிஷத்தில் நிற்கிறேன்.
எங்கே போகிற? ஆ
நீ வலிக்கிட சொன்னதுதான் படபடன்ட்டு 2 நிமிஷம் வலிக்கிட்டு விட்டு.
ஓகே வழிகிடாவான். சரி, நாங்கள் இப்போ மறக்காமல் கணவர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கணவர் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் எனக்கு நல்லா தொடர்ந்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்தால் கிளிக் பண்ணுங்க. அப்படி நாங்கள் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் டெய்லி போகிற மாதிரி இந்த ஆட்டோ வாங்கினா பிரயோஜனம் வேணும் உங்களுக்கு. ஆ
ஓ ஆட்டோ வாங்கினதுல நான் பெறலாம் இல்லை, நான் பெறையிலாவா?
ஆட்டோ உங்கள் அம்மா போகலாம், அபி போகலாம், என்ன ஒரு ஆளையும் சேர்த்து ஏற்றி கொண்டு போகலாம் ஆட்டோவில், பிரச்சனை இல்லை. இங்கே வேறங்கோ ஆட்டோ வாங்கினா இவ்வளோ உதவுதாண்டு பார்த்து நீங்களோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்காலை நினைக்கிறோம். சங்காலையில் குட்டி குட்டி பேமெண்ட் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த ஆளை பார்க்க தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேமெண்ட் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல என்ன எங்கே வந்தாச்சு?
இந்த கடையில் அவிக்கு உடுப்பு எடுக்க.
அப்போ எனக்கு
அப்போ எனக்கு
உங்களோட பில்லுன்னு இல்லை சொன்னா.
என்ன உடுப்பு வேணும்? முதல்ல நீயும் எடுக்க போறியோ?
ஓ எல்லாருக்கும் மட்டும் போப்பாங்க.
அப்போ கொப்பாக்கு ஒரு ஜீன்ஸ் எடுத்து கொடுப்போம்.
அப்பா ஜீன்ஸ் போடுறீல்ல, காய்ச்சட்டு வாங்கி கொடுப்போம்.
ஆ காய்ச்சிட்டு எடுக்க வண்டி கொடு.
அப்பாவுக்கு அந்த சவுதி ஜீன்ஸ் மட்டும்தான்.
சரி வாங்க, இறங்கி வாங்க.
வா வா வா. ஏன்னா 2 பேக்கு
போங்க.
எங்க வா. இதால போ, எதாலையும் போகலாம். இல்லை பெருசு பெருசு
One piece anime Naruto my one piece.
வா.
இது குளிருக்கு போகிறோம், குளிருக்கு உங்கள்கிட்ட காய்ச்சிட்டு கிடக்கடா. அடி எறா இதில் காய்ச்சிட்டு. ஆ இது நல்ல டிஷர்ட்டு கேளுங்க.
இந்த டிஷர்ட்டு தான், ஷர்ட்டு
இது வேணும், நல்லா இருக்கு ஷர்ட்டு.
என்ன துணி சாக்கு மாதிரி
இது நல்ல இப்போ டிசைன் போல இது.
அண்ணன் துவைக்கிறேன்.
உனக்கு எது வேணும் இந்த ஷர்ட்டில்? டிஷர்ட்டோ ஷர்ட்டோ?
இப்பத்து டிசைனா நான் இது துவைக்கல.
Shirt தான் என்ன வேணும்?
இது வேணாம், இந்த இது இது நல்லா இருக்கும்.
இந்த டிசைன் வேண்டாம், சி வேண்டாம்.
ஆ அப்போ என்ன வேணும்? இங்கே பாருங்க, இந்த கடைக்கு தான் அதிகமான மக்கள் வரீங்க.
பழைய
பாருங்க, நல்ல நல்ல உடுப்புகள் இருக்குது. இப்போ வந்து புதுவிதமான உடுப்புகள் இருக்கு.
பழைய மாடலா.
என்ன? ஆ இது இப்போ வந்த டிசைன்,
இங்கோ என்ன உடுப்பு, இது என்ன உடுப்பு போடுவேன்?
அதாரு ஸ்போர்ட்ஸ் இது.
ஸ்போர்ட்ஸா?
சரி வாங்க, நீங்கள் போய் எடுங்க உடுப்பை.
வா வா வா.
என்ன உங்களுக்கு இல்லாததான் கவலை எனக்கு. நல்ல ஆமி உடுப்பு எல்லாம் கிடக்கு.
இங்கே இந்த இதுகள் நல்லா கடை, இது நல்லா கடவுல.
இங்கே பாருங்க. ஆ இது நல்ல துணி, இது சூப்பர் துணி. எர்ரா இதை வேண்டாம் அது.
ஆ அதில்
புதுவும் ஒரு ஷர்ட்டும் எடுத்தாருன்னா வேண்டுறேன்.
ஆ இதுக்கும் ஒரு ஒன்று தான்.
அப்ப ஷர்ட்டு
அப்போ ஷர்ட்டா வாங்க, ஷர்ட்டுக்கு வாங்க.
ஆனால் ஷர்ட் இல்லை, இது வடிவாக்கடை.
ஷர்ட் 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 தான் இல்லை,
ஷர்ட்டு தான் நம்ம வாங்க.
ஷர்ட்டு என் பெரிய ஆக்கள் மாதிரி, சின்ன ஆக்கள் மாதிரி டீ ஷர்ட்டு போடவும்.
டி ஷர்ட் கணக்க கடை
அவனுக்கு மீசை வளர்ந்து விட நீங்கள் விசர்க்கா கேட்குறீங்க.
ஏன்னா பிடிச்சதான் எடுக்க வேணும். வா
கணக்க வளர்ந்துட்டா.
இந்த அப்போ இந்த இது பண்ண மாட்டாப்பா இந்த சேட்டு ஆடா. அப்போ என்ன வேணும் உங்கள் அந்த பூ பூச்சேட்டு?
வேண்டாம் போ நீ
அப்போ என்ன வேணும்? ஒன்றும் வேண்டாமா?
நீ என்ன சுடுப்பு பண்ணி கொடுக்க நீ வேறு என்ன பூச்சோட்டு கேட்குறாங்க.
ஆ அது நல்ல வடிவான உடுப்பில்ல,
அப்படி வீட்டில் புதுசு கடைகள் தெரியுமா?
அது அளவில்லாத.
செருப்பை விட்டுட்டவோ போட்டுக்கொண்டு வா, போட்டுக்கோ.
இங்கே வா இங்கே. இது ஓகே உனக்கு?
அது
இது ஓகே. அந்த அந்த காய்ச்சிட்ட
மாறி மாறி
சி ஏன்னா வேண்டாம் மறுநாள் போடு.
ஆ அது நல்லா இருக்கும்டா உனக்கு.
அது பிரச்சனை இல்லை விடுங்க.
செருப்பை வேறு அங்கால எடுத்து மாறி
சட்டை
எங்கால கடையில் கூட்டத்தை பாருங்க எப்படி என்று. ஏகப்பட்ட பேர் வந்திருக்கிறேன் கடைக்கு.
ஒரே டிசைனில் கிடங்க, அதில் வச்சுக்கிறேன்.
மானிப்பாயில் இருக்கிற ஒரு கடை தான்
காய்ச்சிட்டேன்.
இது. அவிக்கு காய்ச்சிட்டு இது கொடுப்போமா வாங்கி, நல்லா இருக்கும் அவிக்கு, சூப்பராக இருக்கும்.
அடே நான் பாவாடேண்டல்லே நினச்சேன், நீ போடு வேண்டும்.
இது அவிக்கு காய்ச்சிட்டு. டேய் என்ன அவி ஓகே? ஆ இதுதான் உனக்கு.
கிழிஞ்சுங்க
நீ வேணுமெடா போட்டோடு.
இங்கே இது இந்த ஸ்டைலடாப்பா, கிழிஞ்ச ஸ்டைலடாப்பா,
நீ போட்டோடு.
காய்ச்சட்டையில் பாவாடை வா
நல்லா இருக்குமாடாப்பா அவி.
பாவாடை நடுவால் அடிச்சு விட்டு கிடக்கு.
வேற என்ன இஞ்சாலவா இஞ்சால வந்து சேட்டு பாப்போம்பா. இங்கால இங்கே இந்த மாதிரி சேட்டுகள் அவி. ஆடா இஞ்சால இருக்குது வேற. உங்க அவிக்கிட்ட செக் ஷர்ட் இருக்குது. அவன் இந்த ஷர்ட்டு தான் விரும்புகிறவன்.
செக் ஷர்ட்டு
இங்கே இருக்குது இந்த ஷர்ட்டு தான் அவி கட்டவன்.
அது வச்சிருக்கிறானே இல்லை ரெண்டு.
இதுதானே?
இது அதே மாதிரி ஒரு கலர், வேற டிசைன், வேற டிசைன் இல்லை, அதே மாதிரி ஒன்று வச்சுக்கிறேன்.
ஆ இங்கே இருக்கு, இங்கே இருக்குது வேறு டிசைன். இங்கே ப்ளூ கலரில் இருக்குது.
எனக்கு டிஷர்ட்டு தான் பிடிச்சி. நான் இது என்ன இந்த ஆள் பார்க்குது பார்த்து
ப்ளூ கண்ணு
ஆ
கொண்டிருக்குதுண்டல, இது என்ன பார்த்து கொண்டிருக்குது கன நேரம். இங்கே இப்படி டிஷர்ட்டு வடிவாக இருக்கும்டா, இப்படி சின்னன் வாங்குவோம், இப்படி டிஷர்ட்டு வடிவாக இருக்கு.
என்ன அவன் வாங்குறடாப்பா பார்த்து
இங்கே
டிஷர்ட் வேண்டாம்,
எது வேணுமெண்டு பாருங்க. உங்களாட உண்டு செக் ஷர்ட் இல்லாமே.
அந்த செக் வேண்டாம், அந்த செக் வேண்டாம் போடா.
ஆ எந்த செக் வேணும் அப்போ?
செக்கல் பார்த்தேன்
செக்கண்டு இருக்கிற மாதிரி வாங்க.
அவன்கிட்ட டேஸ்ட் இருக்கா பாப்பா?
என்ன
அவன்கிட்ட டேஸ்ட்டை பாப்பா.
மரம் பிங்க் கிடக்கு, இது பெரிஸ், இது நல்லா கிடக்கு.
பிங்க்கடா ஒழிக்கிற கலர் இருக்கு
நல்ல ப்ளூ கலரில் சொல்கிறீங்க. அட இந்த மாதிரி தனி கலர்கள் ஏதாவது பார்த்து வாங்கண்டா.
கிடாக்கல.
இல்லாட்டி இந்த மாதிரி செக்குகள் ஸ்டைலாக கெத்து. ஆடா இல்லாட்டி இந்த மாதிரி பூ மாதிரி, இந்த மாதிரி பூ மாதிரி வாங்கண்டா.
இது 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 வடிவாக கிடக்குடா.
ஓ அது நல்லா இல்லை இருக்கு.
இவனுக்கு அந்த கிடக்குற மாதிரி செக் தான் வேண்டுற.
அந்த டிசைன்
அபி இந்த மாதிரி டே, இந்த மாதிரி இப்போ பேரன் தூக்கி பிடிய பிடிய இருக்கா தூக்கி அப்படியே அப்படி நல்லா இருக்கும்.
நீ வேண்டு, நீ போடு, நீ போடு.
இது போட்டு பேரடாப்பா. இந்த மாதிரி சூப்பராக இருக்குமாடாப்பா.
இது இல்லை எனக்கு நான் போடுற டிஷர்ட்டு மாதிரி.
ஆ
இந்த அம்மாவுக்கு தான் போடு.
ஆ எனக்கு தான் சரி.
நல்ல ஸ்டைலான உடுப்புல இல்லை எங்களுக்கான. அதை விட அது பெருசாக நல்லா இருக்கும்.
நீ போட்டுரு, அதுதான் பிரச்சனை.
அது நான் போட மாட்டேன். பெருசாக நல்லா இருக்க மாட்டேன், நான் போட மாட்டேன்.
இந்த
தம்பி அந்த சேட்டு ஒரு காட்டு தாங்க, வெள்ளை சேட்டு. நீங்கள் இல்லையா? வேறடாப்பா நான் இந்த பொடி என்ன கேட்டு வரேன்.
கடையில் ஆக்கள் இல்லை.
ஆ நிற்கணும் மங்கால அப்படி தானே அவ்வளோ அந்த கம்பி தான் இருக்கும் பார்.
தடி எடுத்துடு, தடி எடுத்துடு.
தம்பி இந்த சேட்டு என்ன விலையாடாப்பா? ஏடா தம்பி அவன் என்ன கேட்ட வேண்டாம், அப்படித்தான் கேட்ட வேண்டாம்.
உங்க ஆக்களை காண என்ன விலை?
அங்கால அங்கால இருக்கு அந்த வெள்ளை வெள்ளை
நடுவு
இல்லை குறைச்சி போடுவேன் நம்ம பார்த்து.
சைஸ் பெருசா கிடக்கு.
அவைக்கு சைஸ் என்னன்னு இருக்கோ?
இது கணக்கு.
இல்லை, அது தானம் போடல.
இதை விட சின்ன இருக்கா? ஆ நல்லா நல்லா இருக்கு மேடாப்பா. இந்த மாதிரி பெருசாக போட்டால் தான் நல்லா மட்டும் போட்டு பார்,
போட்டு பார்க்க போறீங்க.
நல்லா இருக்கும் அது சைஸ்.
பாவி தானம் போடல.
அதுதான் எடுக்கிறா.
இது என்ன அளவு இல்லைடா?
ஆ
என்ன இது எக்ஸல் எல்லாம் ஆச்சா? இது எம்ஆர்பி ப்ரைஸ், அது இந்தியன் ப்ரைஸ்.
போடுறேன் நான், பெருசா தான் போடுறேன் நான்.
நல்லா இருக்கும்டா எக்ஸல். பாருங்க கூடுதலாக பொடியங்கள்லாம் வந்துருக்குறாங்க பாருங்க எங்கால பொடியங்கள் இருக்கான்னு.
கழட்டி தாங்க. பொடியன்ற கடை என்ன பொடியலே வேற
ஆ
ஏந்து போட்டி.
வேற வாரது.
ஆனால் கணவர் வந்திருக்கிறாங்க பார்த்தீங்க கடைக்கு. இங்கே பார்த்தா தெரியும் பாருங்க, நாலண்டைக்கு தானே வருஷம். நல்ல நல்ல விதம் விதமான வித்தியாசமான உடுப்புகள் எல்லாம் இங்கே இருக்குது. அதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க இந்த இடத்துலையும் குமிச்சு வச்சிருக்கிற உடுப்பை. அடுத்தது என்ன செய்ய போறாவி? சோட்ஸா?
என்ன கலர் பார்ப்போம்.
இந்த அங்கே வந்து சோட்ஸ் அங்கே அந்த இந்த மாதிரி சோட்ஸ்கள் விதம் விதமான சோட்ஸ்கள் இந்த மாதிரி எடு. இந்த மாதிரி இந்த
ஆ
அது நான் நம்பிட.
ஆ ஆ அப்போ இதை எடுத்து போடு இந்த சோட்டை.
அது நீ போடுறதுக்கு இந்த பிடி
இது நல்லா இருக்கும், இது நல்ல சூப்பராக இருக்கு மேடாப்பா. இது டேய் வாடா அங்கால சோட்ஸ் புதுசாக பார்ப்போம், புது மாடலில். எவ்வளவு வேஷம் இதே மாதிரி எடுத்து போகிறா, புது மாடலாக பார்ப்போம்பா.
புது மாடல் தெரியுது.
ஆ எங்கே சோட்ஸ்?
என்ன சைஸ் என்ன
இஞ்சால வாடாப்பா, நல்ல சோட்ஸ்கள் பார்ப்போம்.
2500 குறையாத, குறைக்கிறேன்.
ம்
2700 ரூபாய்க்கு நம்ம வருஷத்தை முன்ன
இதுக்கு பேர் இவனுக்கு கொடு
எங்கே மாட்ட புது ஸ்டைலில் சோட்ஸ் இருக்கு?
உள்ள
ஆ அதுக்கு இல்லையா? டேய் அங்கே போய் பேட்ட.
இதெல்லாம் 750.
இதெல்லாம் எவ்வளோ? 150?
750 பேர்.
ஆ இதெல்லாம் 850.
ரெண்டு எடுப்போம்.
இதெல்லாம் 850? நல்ல இந்த டிசைன்களை பாருங்க,
இது இது தோதாக்கு.
வித்தியாசமான டிஷர்ட் எல்லாம் இருக்குது.
இது தோதடா,
850?
தோது இல்லை போ. இதுதான் தோது, இதுதான் தோது.
தோது
அடே
ரெண்டும் தோது, இதுக்கும் தோது,
சரி ரெண்டு தூக்குங்க.
ரெண்டையும்
அங்கால வந்து நல்ல சோட்ஸ் வேண்டா வந்து பார்த்தேன்.
சோச்சப்பா இதை கொண்டு வாங்க பாப்போம்.
ஒரு
மங்கால
ஒண்டை கொண்டு வா, இதில் ஒண்டை எடுப்போம்.
இதுதானே நான் பிடிச்சது.
இதே நான் பிடிக்கல போங்க.
இது கிடக்கு,
இல்லை இதுக்கு இதுதான் சரி.
இதுதான் சரி வாங்க.
நீங்கள் நல்லா கலர் எடுக்கிறீங்க தூதான மண்டலம் சாசால ஆக்கள் ரெண்டு பேருவே.
என்ன நீங்க உங்களுக்கு போட நல்லா இருக்கும், நான் போட நல்லா இருக்கும். போங்க.
இது பெருசு.
அவ இதாம் இதா அம்மா மாறி மாறி.
30 சைஸ் கணக்கு. இது கணக்கு வேற.
போட்டுப்பார், சும்மா போட்டுப்பார். எங்க எடுத்து சேட்டு
ஆனால் சோட்ஸ் ஒரு காட்டுங்க அண்ணா.
இது என்ன கணக்கு இல்லை போல, கணக்கு இல்லை போல.
ஆ
கணக்கோ
காணும்.
உனக்கு காணாடாப்பா.
சும்மா கொழுவிப்பாரு.
அப்படிங்க
நீ சோட்ஸை பேர நெஞ்சால.
போதும்.
இது என்ன? இது கணக்கா உனக்கு? 32 தான்.
32ல தான்.
ஏன் 32 பேர் இது காணும்?
ஓ ஷோர்ட்ஸ் தான். நல்ல புது ஸ்டைலில் காட்டுங்க, நல்ல ஸ்டைலில் காட்டுங்க. இல்லை டென்னிங் என்ன? டென்னிங் என்ன மாதிரி? டென்னிங்கா இல்லை மற்றதா?
மற்றதை பார்ப்போம்.
இது வேண்டாம் எனக்கு.
பெனிங் இருக்கு, மற்றதை பார்ப்போம்.
அந்த
ஏன் வேண்டாம்?
இல்லை பேட் தர்ற அந்த மெட்டதுண்டா அந்த அதை இருங்க வருங்க. அது ஷோர்ட்ஸ் தானே? அது இஞ்சால இருக்கு இல்லை இந்த நடுவில் இருக்கு. ஓ
வெளியில கடா அடிப்பாங்க டாவிடே. பட்ஜெட் வச்ச மீன் இல்லை தானே?
அரே அது ரெண்டு முறையே மாதிரி தான்.
பட்ஜெட் மீன் இல்லை தானே?
இது துணி நல்ல போல
சைஸ் குறைவாக்குற
இங்கே இதே மாதிரி தான் போட்டு வச்சுக்க.
சைஸ் என்ன எடுப்பு இதாக்கடா. எத்தனை சைஸ் இது?
32 28 சரி.
32.
மாறி வச்சுட்டாங்க.
காட்டுங்க. இதை வச்சுட்டு அதை எடுக்கலாம் போலடாப்பா.
என்ன
இது நல்ல கலராக கிடக்கு, துணி முக்கியம் வேற கிடக்கு. ஆ
ரெண்டையும் எடுப்போம்.
இதுதான் என்ன?
இதோ வேணாம்.
இதுதான் துணி நல்ல
ஏன் எடா
இது என்ன விலை?
துணி நல்ல
அது இது என்ன விலை?
இதுதான் என்ன துணி நல்ல மேடாப்பா?
அதுதான் நல்ல.
இது
அது என்ன எடுங்க.
இது என்ன விலை?
இது போல பிராண்டட்.
ஆ பிராண்டா?
இது பிராண்ட் நல்ல
என்ன விலை அது?
1400.
1400 ரூபா. என்ன இந்த விலை சொல்கிறீங்க? அப்போ இதுதான் நல்லா, அப்போ இதுதான் நல்லா வாங்கோ.
அவனுக்கு இதுதானா வேணுமா?
இது பிராண்ட்
ஆ சரி, விளாங்க விளாங்க, துணியை பார்க்க தெரியுது.
அந்த பிராண்டு தான்.
ஆ
இந்தா இந்தா
ம் காணும் காணுமா?
வேற என்ன சொல் சரக்கில் வேறு அதில் போய்ட
என்ன கொண்டு வேண்டும் சோட்ஸ் அந்த மெட்ட அந்த சாம்பலை என்ன கொண்ட வேண்டும் வேண்டும்.
என்ன ஒன்று ரெண்டுறாப்பா, ரெண்டு எடுத்து விடலாம் அந்த காசு. எது?
இது நல்ல கலர்.
என்ன சோக்கா?
அதில் 44 நம்பர், அதில் நம்பர் எழுதி கிடக்கு, வேண்டாம் அது.
இப்படி சோட்ஸ் போடுறே.
ம் முதல் திறமையை துவச்சிட்டு போடுவாங்க.
இது குத்ததாங்க
இந்த அந்த இது எடு, இது எடு. இது நல்ல கலர்டா, இது நல்ல கலர், சூப்பர் கலராப்பா.
Size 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 no size
size okay இல்லை, இதுதான் சைஸு.
no size.
இந்த இது எடு, இது எடுத்து போடு.
அது காய்ச்சிட்டு இல்லைவா?
ஆ
கொழுவிப்பார் சும்மா.
சைஸ் கூட
விளங்கல. இப்போ இதோட இந்த மாதிரி ஸ்டைலில்
சி அது பழசு
பழசம்.
இந்த இதை இதைப்ப இதுவும் நல்ல கலர். போட்டு பாரு,
அப்போ இதோட இது நல்ல ஸ்டைல் தானே.
போட்டு
அம்மா தரம் இல்லை.
சின்ன சைஸ்.
அளவனு.
ஆ சின்ன
ஆ இதை கொடுத்துட்டு காசை கொடுத்துட்டு வாங்க, வெறியண்டு காசை கொடுத்துட்டு வாங்க.
வா வா வா.
காசு காசு
இஞ்சா ஒரு கையா
அதான் கொடுத்துட்டு வாங்க பார்த்த
காசை கொடுத்துட்டு காசை கொடுத்துட்டு வாங்க. அப்படியா?
எங்க
எங்கயா?
அதில் முன்னு போய் கொடுத்துட்டு வாங்க.
சரத்தை கண்டு சரத்துக்கு அல்ல அங்க வேண்டுவோம் சரம்.
சரம் இல்லை, சரம் இல்லையா? சரம் இல்லையா?
காசை கொடுங்கோ. இங்கே பெரிய can back வச்சுக்கிறீங்க, can back எடுத்து கொடுங்க காசை.
விட்டடா. எல்லாம் நல்ல சனமாக்கட, நல்ல சனம், நல்ல வியாபாரம் நடக்குது.
ஆ விலை குறை வேண்டாம், அப்படி தஞ்சனம் தான்.
ஆ விலை குறைவோ இல்லை கூடவா?
விலை குறை வேண்டாம், இது குறைவு தான், இது குறைவு தான் உங்களுக்கு.
இது என்ன 2500 குறைவோ?
இது இப்போ இந்த காலத்தில் இது குறைவு தான் உங்களுக்கு.
ஆ
வேறு கடையில் போய் கேட்டு பார்த்தா தெரியும் குறைவு கூட உண்டு. என்னடா அவை
நாளைக்கு பேசுக்குள்ள வா
அண்ணா அந்த கருத்து
சரம் இருக்கோ?
இந்த கருத்தை ஜீன்ஸாக கட்டுங்க.
தரம் இல்லையா மனே?
ஆ
என்ன சொல்ற பாக்கு.
திருப்பி பிறகு கேட்கணும் பாக்கி இருக்கோ இல்லையோட்டு.
டேய் சுமன், டேய் சொல்றா சுமன் போறதுல காடு வேணுமன். ஆ ஆறு காட்டு. அவசரம் பண்ண இல்ல. சரி நிக்கிறேன்.
உங்களை தானே காசாம்
என்னட்டங்க என்னட்டங்க தேங்காய் வேலை போடுறாங்க.
விளங்கையில நீங்கள் தானே தைக்கிற நீங்கள்
அது போன வரியம் கொண்டு தைச்ச, இந்த வரியம் கொண்டு தைச்ச.
காசு எடுங்க, பேக் பண்ணியாச்சு, காசு எடுங்க.
எடுங்க, நீங்கள் வச்சுக்கிறீங்க தானே அதுக்குள்ள காசு.
இல்ல
எவ்வளவு? 4000 ரூபா. எங்க காசு 4000 ரூபா காணையில? அம்மா இஞ்சி இல்லையடாப்பா காசு காணையில.
பவி.
ஆமாம் இங்கே காசு இல்லையா?
ஆ
4000 ரூபாய் காசு இல்லை இஞ்சி அதுக்குள்ள பஸ்ஸுக்குள்ள.
உள்ளுக்க கடை
இஞ்சி 50 ரூபா தான் கிடக்கு.
அது இந்த 10,000 தாங்கடா வேந்த.
ஏ உண்மையா இல்லையா காசு? தாங்க எடுத்தாங்க.
அதை எடுத்துறட்டா 10,000.
ஓ எடுத்தாங்க, ஓ எடுத்தாங்க.
இதை வேண்டாம், இதுவும் வடிவாக
ஆ
இது வேண்டாமல் தாங்கோ காசு.
இருக்குமா? அது ஏன் தானே
இஞ்சியா கிடக்கு.
அவன் 10,000 கிடக்கு.
இந்த காசை கொடுப்போம். 1010,000 வச்சுக்கிறாவா?
அது இந்த கொமன் துணிக்கு நீட்டு கொண்டு வந்து வந்தது. நான் சில சந்திச்சா வேண்டுவோம்.
கொம்மன் துணியானே இந்த வெள்ளை துணியா இல்லை கருப்பு துணியா?
சாரி ப்ளவுஸுக்கு கொமனாக போடுறதுக்கு.
ஆ ஓகே சரியா வாங்க.
இந்த டிசைன் நல்ல கலர்.
இதுதானடா நல்ல வடிவான காய்ச்சடிகள். வேறு அஞ்சா வேறு நல்ல காய்ச்சடிகள்.
இது நல்லா கிடக்கு. ஆ
வாங்க ஆட்டோக்கு வாங்க.
அப்படி நாங்கள் ஆபிக்கு தேவையான உடுப்பெல்லாம் வாங்கியாச்சு. எனக்கு பேருந்து தான் வாங்கணும். என்ன விளங்கல?
எனக்கு அங்கே வேண்ட போறா, எனக்கு அங்கே வேண்ட.
உங்களுக்கு ஒன்றும் இல்லை,
4000 ரூபாய்க்கு எனக்கே வேண்டியாச்சு.
அவிக்கு 4000 ரூபாய்.
அப்ப நான் 10,000 ரூபாய்க்கு வேண்ட.
ஆ உங்களுக்கு ஒன்றும் இல்லை.
எங்க பண்றேன்? எங்க வேண்ட போறா? சுண்ணாத்துல சொல்லண்டா வேண்டா, எங்க வேண்ட போற?
வாங்க போவோம். உங்களுக்கு நான் ஒன்றும் வாங்கல உங்களுக்கு.
சரி சரி ஏறு ஏறு.
இங்கே கண்ண வேடா பாப்பாட்ட.
சரி எனக்கு ஒன்றும் இல்லை, அதை நீ வேண்டுவ. வா வா, நோக்க வேண்ட இல்லையா?
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் பேருந்து வாங்க போறேன்.
ஆ சரி சரி. ஏன் இதில் வாங்கியிருக்கலாம் பிடிச்சதே உண்டா?
ஒரு மோட்டார் சைக்கிள் துறப்பொன்று கண்டெடுக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதோடு கால் சங்கிலி ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உரியவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளவும்.
உங்களுக்கு கடையிலேயே இல்லையா முடுப்பு? ஏன்?
என்ன விட அம்மா ஆக்கள் இருக்கணும், இப்போ என்ன என்னை விட பெரிய மொத்த ஆக்கள் இருக்கணும்.
ஆ அப்ப இல்லையா முடுப்பு? என்ன செய்ய போறீங்க?
நான் கிட்டத்தட்ட 75 76 கிலோ. அப்போ 75 கிலோவுக்கு இல்லாத இல்லையண்டா 100 கிலோ ஆக்களுக்கு என்ன?
80.
ஆ இல்லையா?
ஆ
இல்லை கடையில் போய் கேட்க இல்லைன்னு சொல்லினா
அது எல்லா கடையிலையும் கிடையாது, சில சில கடைகளில் தான் கிடக்கு.
மாடல் கவுண்டா கிடவாது.
மாடல் இல்லை அளவா எனக்கு பிடிச்சதா கிடந்தா காணும்.
இப்போ என்ன? இப்போ என்ன
மாடலுண்டு சிங்கிச்சா வேண்டாம், சிங்கிச்சாக்கள் இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி வேணும்.
சிங்கிச்சாண்டா பிடிச்ச மாதிரி என்ன மாதிரி மொடனாயோ?
நான் போடுற சட்டைகள் தெரியுமில்ல, அப்படி
அப்படி அப்படி
போவன்ற ஊடன்ற துணி நீ தான் தச்சு தர வேணும்.
துணி வாங்கினா தைக்கலாம் சரியா? நீங்கள் தானே தைப்பீங்க, நல்லபடியாக தைப்பீங்களே.
அது நான் அண்டை வேணாமல் அரை வரியத்துக்குள்ள தைக்கலாம்.
ஏன் ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் ஒரு இவ்வளோ இஞ்சி இஞ்சி தான் தைப்பீங்களோ?
அது மிஷினும் புல மிஷின் புல சரியானது.
ஆ
இப்போ நேற்று பார்த்தேன் நீ, அது பேரிச்சம்பளத்துக்கு முந்த எங்கேயாலும் வேறு இடங்களோட பேரிச்சம்பளத்துக்கு கொடுக்கலாம், இஞ்சாதுக்கும் இல்லை.
இப்போ என்ன பிளானை சொல்லுங்க.
சட்டை எடுக்கணும்பா,
சட்டையை கொண்டு போய் கடையில் விடுவேன், இல்லாட்டி உங்களை நாளை திருப்பி உங்களை கூட்டி கொண்டு வரேன்.
நீ நல்லா நான் போ.
அழ போறா
ஆ
ஒரு எங்கே இப்போ போக போறா நீ?
அழ போறா.
மருதநாமலை பக்கம் போ. அங்கே இருக்காத உடுப்பு.
மற்றது நான் எனக்கு தெரியாது என்னன்ட்டு. மற்றது நான் மடம் இங்கே கிடக்கு ஓ மருந்தாமடம் போவோம்.
ஐஸ்கிரீம் குடிக்க போமே, ஐஸ்கிரீம் குடிக்க போமே.
ஓ பா, ரெண்டுக்கும் போவோம்.
இப்போ என்ன கடை தேடி அலைஞ்சு கடையை கண்டுபிடிக்கலாம் போயிட்டு உங்களுக்கு உடுப்புக்கு
ஆ
ஒரு கடையிலேயும் இல்லையா? 5 கடை இறங்கி நாங்கள் ஒன்றுலேயும்.
ஒரு கடையை தான் போனாங்கள். ஆனால் கூடுதலாக எல்லா கடையிலையும் கவுனுகள் இருக்காது, பிடிச்ச மாதிரி இருக்காது. நான் கூடுதலாக அங்கே எடுக்கிறேன் தெரியும், பேமெண்ட்டில் தானே எடுக்கிறேன். நான்
பேமெண்ட்டுக்கு தான் போகணும். அப்போ பேமெண்ட்டு
பேமெண்ட்டில் தான் எடுக்கிறேன், அங்கே தான் சைஸுகள் கிடைக்கும்.
ஏன்னா டைம் இல்லை இன்றைக்கு நிற்க.
ஆ
இப்போ என்ன செய்வோம்?
நாளைக்கு எடுப்போம், நாளைக்கு எடுப்போம்.
ஐஸ்கிரீம் குடிப்போம். ஐஸ்கிரீம்
ஐஸ்கிரீம் குடிச்சு போட்டு நாளைக்கு எடுப்போம்.
ஓ ஐஸ்கிரீம் கடை தான், ஜூஸ் கடை, ஐஸ்கிரீம் கடை, எல்லா கடை.
அப்போ ஐஸ்கிரீம் குடிக்க போகிறீங்களோ?
ஓ குடிப்போம், உங்கள் விற்கிறது ஐஸ்கிரீம்.
உங்கள் ஐஸ்கிரீம் விற்கிறீங்கள?
பாருடா எழுதி கிடக்கும்.
ஐஸ்கிரீம் இல்லையா அமிதா?
ஜூஸோ வா ஐஸ்கிரீம் உங்கா கிடக்கு, உங்கா கிடக்கு.
தொப்பு தொப்பு அடிக்கணும்.
சொக்கு மட்டும் தானா? சொக்கும் பழமும் தானா?
தொப்பு.
கன நாள் குடிச்சு என்ன கவனம் இல்லை.
கவன் விற்கணும் அவங்க கடையில்.
கன நாள் ஐஸ்கிரீம் குடிச்சு ஸ்பெஷல் குடிக்கணும்பா.
வாங்க சரி
சதுரிய மேச மாதிரி செய்து விட்டு கிடக்கு.
ஆர்டர் பண்ணுங்க வந்தாங்க.
இந்த என்ன காலமே
என்ன வேணும் உங்களுக்கு?
ஸ்பெஷல் ஸ்பெஷல் பழங்கள் போட்ட ice cream
ஆ mister cool special வேணுமே, இல்லாட்டி mega special?
முழு mega special வேண்டும்.
Mister cool special மிஸ்டர் வாங்கட ஸ்பெஷல் இருக்குதான், இப்போ அதை வாங்குவோம். மிஸ்டர் கூல் ஸ்பெஷலாக
ஓகே
ஆ பெருசாக வேண்டும்.
பெருசாக வாங்குவோம். நீங்கள் பெருசாக வாங்கி குடிப்பீங்களே, அண்டைக்கு தெரியும் குடி.
10 இருக்கு.
ஆனால் மிஸ்டர் கூல் ஸ்பெஷல் ரெண்டு தாங்க. மற்றது ஒரு இந்த ஜூஸ் என்ன, ஒரு ஆரஞ்சு ஒரு அப்பல் ஜூஸ் ஒன்று தாங்க. ஒரு அப்பல் ஜூஸும் மிஸ்டர் கூல் ஸ்பெஷல் டெண்டர். என்ன மாதிரி? ஆ ரோல் இல்லையா?
கன நாளில் குடிச்சேன்னா
ஓ ரோல் இருக்குது. என்ன ரோலும் தாங்க, ரெண்டு ரோல் தாங்க. எவ்வளோ காலம் குடிச்ச ஐஸ்கிரீம்?
கன நாள்
ஏன் ஒரு காலம் ஐஸ்கிரீம் குடிக்கலையே நீங்கள்?
குடிச்சேன் நான் முதல் கன நாள்.
ஆ இன்றைக்கு உடுப்பு இல்லை, அது உங்களுக்கும் இன்றைக்கு உடுப்பு வாங்கல.
ஆ
அது ரெண்டா உடுப்புக்கு எந்த கடையிலையும் இல்லை உங்களுக்கு தேடி.
நீ நல்லா உடுப்பு பாப்பம் கிடைச்சா உண்டு கிடைக்காடி
ஆ
இப்ப நேரம் இல்லை.
போ.
நாளைக்கு போவோம். நாளைக்கு நாளைக்கு இல்லை நாளைக்கு வருஷம்
நாளை நான் வர மாட்டேன்.
நீங்க வர வேண்டாம்,
கழிச்சு வாங்குவோம்.
ஆ
நீங்க வர வேண்டாம், நாளைக்கு
வருஷம் கழிச்சு வாங்குவோம். சரியே
வரியத்து நாளை 8:30க்கு போகணும்.
இவா வரியத்துக்கு வேண்டுவா போட மாட்டா.
இல்லை 8:30க்கு அம்மன் கோயிலில் போடணும். நான் அவசியம் இந்த இது அந்த வருஷம் பிறக்கிற டைமில் எங்கட அம்மன் கோயிலில் நிற்பேன் நான்.
ஐயன்
அப்படித்தானே ஒவ்வொரு வரியம்
வருஷம் எப்படி பிறக்கிறது?
வருஷம் 8:30க்கு பிறக்குதாம்.
எட்டரைக்கு ஒவ்வொரு வருஷமும் பிறக்குமோ?
என்னன்னு தெரியல, எல்லாரும் சொல்லிச்சு நான் சொல்கிறேன்.
ஆ
நல்ல கிண்ணங்க.
நல்லா கண்ணம் வாங்கி கொண்டு போகலாம் போல இல்லை? ஆ வாங்கி கொண்டு போகலாம்.
ஆனால் சரியான காசாக இருக்குமே தெரியுமா பாரு.
ஏன் பாப்போம். அப்போ ரோலை சாப்பிடலாமா கிண்ணத்தை சாப்பிடுங்க. ஆ நல்லா இருக்கக்கூடா ரோல்?
ம்
டேஸ்டாக இருக்கக்கூடா? அந்த மாதிரி இருக்கும்.
நீ டயட் இல்லை என்ன?
நான் ஒரு டயட்டும் இல்லை.
ஆ
இப்போ டயட்டுன்ற கதைக்கு இடம் இல்லை எனக்கு. எப்படி ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு?
கலர் கலரில் கிடக்கு, நல்லா கலர் கலராக போட்டுக்கணும்.
ஆ குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்கான்ட்டு. நான் அப்பல் ஜூஸ் வச்சேன்.
ஆ
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் apple juice
apple juice.
நல்ல ஃப்ரெஷ் ஆப்பிள் போல, ஒன்றும் கிழக்கில்லை இந்த ஆப்பிள் ஜூஸுக்கு.
ம்
அப்படியே முழுக்க முழுக்க ஆப்பிள் டேஸ்ட் மட்டும் தான் தெரியுது.
ஆ,
முழுக்க முழுக்க ஆப்பிள் டேஸ்ட் மட்டும் தான் தெரியுது. என்ன சொல்லுங்க?
Mani ice cream, Mani ice cream, Mani ice cream.
ஆ, மணி ஐஸ்கிரீமா?
இந்த இது mister cool special ice cream,
அவி நல்லா இருக்குடா. ah
ஆ,
mister cool special ice cream. Mani ice cream பயிரை மாற்றி சொல்கிறான், பேரை மாற்றி சொல்கிறான்.
ஆ விளங்கல. ஆ, மணி ஐஸ்கிரீம் வந்து இது இந்த பேர் மணி ஐஸ்கிரீம் இல்லையா, மிஸ்டர் கூல் ஸ்பெஷலா?
மணி ஐஸ்கிரீம் இல்லை, நல்ல மண்டத்தை நாங்கள் அப்படி சொல்கிறோம். சில நேரம்
என்ன சொன்ன நீங்கள்?
ஆப்பிள் ஜூஸ் நிறைய குடிக்கப்படாதான்.
ஏன்னா யார் சொன்னது?
நாடகத்தில் வந்தது உண்மையோ பொய்யோ தெரியா?
நாடகத்தில் பொய்யும் சொல்லுவீங்க, நாடகத்தில் பொய்யும் சொல்லுவீங்க.
ம், இல்லை, உண்மையைத்தான் சொல்லுவேன் அஞ்சனையா.
ஏன்
தொடர்ந்து குடிக்கப்படாதான்.
ஏன் தொடர்ந்து குடிச்சா நடக்கும் ஆப்பிள் ஜூஸ்?
என்ன நடக்க மாட்டா இல்லை சொல்லி இல்லை.
இப்போ ஆப்பிள் பழம் சாப்பிடலாமா தொடர்ந்து?
சில ஆ
ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா, ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டருக்கே போக தேவையில்லைன்னு சொல்கிறோம். என்ன
ம்,
ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டர்கிட்ட போக தேவையில்லைன்னு சொல்கிறோம். இது மாற்றி சொல்கிறாவா?
அப்படியோ?
அப்படிதான் சொல்கிறேன்.
ஆ, பார்த்தீங்களா? என்னடா நீ செய்கிறாடா? ஆடாவி என்ன செய்கிற இருக்கிற? அங்கே வேற முடிஞ்சு குடிச்சு முடிஞ்சுது. இங்கே அதுக்கு கழுவி வச்சாச்சு வேற. இங்கே இனி அது கழுவ தேவையில்லை. என்னடா வேண்டாமாடா அவி?
எடுக்காத, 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 எடுக்காத.
ஆ, வீடியோ எடுக்க வேண்டாமா?
ஆவிக்கு கூடி போச்சா.
அப்புறம் முறை கடைசியாக வாட்டை தான் கொடுக்குறாங்க.